அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். ஒரு நண்பர் வந்து ரொம்ப வருத்தமாக ஒரு பதவி போட்டிருந்தார். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வர ஒரு நண்பர் தான், அருள்குமார் அப்படின்றவங்க. சார், 5 மாதமாக நான் சினை ஊசி போட்டுட்டு வரேன், மாத்திரை போட்டுட்டேன், குடற்புழு நீக்க மாத்திரை போட்டுட்டேன், வயிற்றை கழுவிட்டேன். பட் என் மாடு வந்து ஊசி போட்டால் 2 நாள் கம்முன்னு இருக்குது, மறுபடியும் வலும்புக்கு வருது அப்படின்ட்டு. நான் மீண்டும் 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 சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாடு வலும்பு வந்தால் ஊசி போடணும் அப்படின்றது வந்து ஒரு சைடில் இருந்தாலும், மாடு ஃபால்ட்டா, ஃபீடு ஃபால்ட்டா, இல்லை நீங்கள் போடக்கூடிய நேரம் ஃபால்ட்டா அப்படின்ற இந்த 3 விஷயத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் மாடை சரி பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து இந்த கருத்தரிப்பு மையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கே வந்துருச்சு. நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். அன்பா வாங்க, குழந்தையோட போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளம்பரம்லாம் போட்டுட்ருக்காங்க. அங்கேயும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து கருத்தரிப்பு ஆகலை அப்படின்னா அவங்க சில சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே சிகிச்சையை ஆரம்பிக்க மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு எல்லா சத்தும் இருக்கா, என்னென்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டயட் எழுதி கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம மாட்டுக்கும் பண்ணணும். மாட்டுக்கு முதல்ல மாடு ப்ராப்ளம், இப்போ சினை ஊசி போட்ட உடனே மறுபடியும் வலும்புக்கு வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா மாடு ஃபால்ட். இப்போது இந்த மாடு அப்படின்ற விஷயம் எப்போ நார்மல் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். மாடுன்றது அந்த 5 அறிகுறிகள் சொன்னோம் இல்லையா? 1 தீவனத்தை குறைக்கும், பாலை குறைக்கும், 3வது வந்து மாடு மேலே தாவும், இன்னொரு மாடை ஏற விடும், கோழை வந்து கண்ணாடி போல் நுங்கு மாதிரி அடிக்கும். இந்த அறிகுறி எல்லாம் இருந்து நீங்கள் ஊசி போட்டால் மட்டும்தான் மாடு நல்ல பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது இதுதான். அந்த மாடு பருவம் 21 நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், ஒரு நாள் தான் இருக்கணும். 18 நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், 3 நாள் இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் மாடு நல்லது. நீங்கள் ஊசி போட போட 2 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 5 நாளைக்கு ஒரு வாட்டி வருதுன்னா மாடில் பிரச்சனை இருக்குது. மாடில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மாடை நாம் முதல்ல Treatment பண்ணணும். அப்போ மாட்டுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, அந்த ரெண்டாவது விஷயம் சொன்ன ஃபீடு. இந்த ஃபீடு அப்படின்னும் போது இந்த தீவனம் சமச்சீராக நீங்கள் கொடுக்குறீங்களான்னு பார்க்கணும். நம்ம எல்லா தீவனமும் கொடுக்குறோமா, நம்ம கொடுக்குற எல்லா தீவனத்துலேயும் எல்லா சத்தும் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். அப்போ சமச்சீர் தீவனம் என்ன அப்படின்னா, மறுபடியும் சொல்கிறேன், 3 வகையான தீவனம். பசுந்தீவனம் இருக்கணும், உலர் தீவனம் இருக்கணும், அடர் தீவனம் இருக்கணும். அதில் 5 வகையான சத்து இருக்கணும். தாதுப்பு இருக்கணும், நுண்சத்து இருக்கணும். முக்கியமாக இது 2 தான் மிஸ் ஆகுறது.
நம்ம மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து முக்கால்வாசி கொடுத்துருவோம். ஆனால் இந்த நுண்சத்து தாதுப்பு இருக்கு இல்லையா, இதுதான் இல்லை. அப்போ மாடுகளுக்கு நுண்சத்து அப்படின்றது எங்கே கிடைக்கும் அப்படின்னா தாதுப்பு கலவை இருக்கு இல்லையா, அந்த தாதுப்பு கலவையை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்து மாடுகளுக்கு இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம், சார் எனக்கு வந்து வாங்கி போடுறது கஷ்டமாக இருக்குது, மாட்டுக்கு வாங்கி போடுறது கஷ்டமாக இருக்குன்னா வீட்டில் எது இதெல்லாம் சத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், மூக்குக்கடலையை முளை கட்டி டெய்லி ஒரு 100 கிராம் கொடுத்துட்டு வரலாம் 21 நாளைக்கு. சோத்து கத்தாழை கொடுக்கலாம். திருவண்ணாமலையில் ஒரு விவசாயியை பார்க்கும்போது சொன்னார், சார் எந்த வைத்தியமும் நான் பண்ண மாட்டேன், எந்த மருந்து மாத்திரையும் வாங்கி போட மாட்டேன், மாடு வலும்புக்கு வரலையா 4 சோத்து கத்தாழை பரலை எடுத்து உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை சீவிட்டு அழகாக மாட்டுக்கு கொடுப்பேன், வலும்புக்கு வந்துருன்றாங்க. இதெல்லாம் ஊர் வைத்தியம், அது வந்து விஞ்ஞானமும் கூட. அந்த சோத்து கத்தாழை கொடுத்தீங்கன்னா மாடு வலும்புக்கு வரும். மாடு வலும்புக்கு வந்து அது கரெக்டாக அந்த சீருக்கு வந்தால் தான் நம்ம ஊசியே போடணும். மாடே வலும்புக்கு ஒழுங்காக வரல, சீராக வரல அப்படின்னா நம்ம ஊசி போடுறது பயனே கிடையாது. அப்போ ஊசி போடுறதுக்கு முன்னாடி மாடு ஃபால்ட்டா, ஃபீடு ஃபால்ட்டா, இல்லை நான் சொன்ன மாதிரி நேரம், நீங்கள் எந்த நேரத்தில் போடுறீங்க இப்படின்ற பல விஷயங்களை 15 வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையும் மீண்டும் ஒரு முறை கேளுங்க. மீண்டும் ஒரு முறை கேட்டுட்டு அதில் என்ன தப்பு நாம் பண்ணுறோம், நம்ம சைடில் இருக்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், மற்றவங்க சைடில் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும்? 80% விஷயங்களை விவசாயிகள் நாம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மீதி 20% மட்டும் வந்த டாக்டர் எனக்கு செனை பார்க்கல சார், செனை செக் பண்ணல, அப்படியே ஊசி போட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் அடுத்த கதை. நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம எதை அதை சரி பண்ண முடியும் அப்படின்றத செக்லிஸ்ட்டை டிக் அடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக மாடை செனை பிடிக்க வைக்கலாம். இன்னொன்று, மாடு கன்று போட்ட 3வது மாதத்துலேருந்து 4வது மாதத்துக்குள்ளே செனை பிடிக்க வச்சாதான் அதோட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் 5 மாதத்துக்கு மேலே செனை ஊசி போட்டு பிடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறையுமே தவிர அதிகரிக்காது. சிந்திப்போம், செயல்படுவோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.